கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள கேஎஸ்ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான நடனப் போட்டிகளில் பல்வேறு நடனங்களை ஆடி அசத்திய மாணவ, மாணவியர்கள். கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள கேஎஸ்ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முத்தமிழ் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் சார்பாக மூன்றாவது மாவட்ட அளவிலான நடனப் போட்டியின் தகுதி சுற்று நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளானது தனி நடனம், ஜோடி நடனம் மற்றும் குழு நடனம் என மூன்று பிரிவுகளில் நடத்தப்பட்டது. அதனை கல்லூரியின் முதல்வர் முனைவர் நாகராஜன் குத்துவிளக்கேற்றி வைத்ததுடன் வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் குழுவினர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் இதுகுறித்து கல்லூரியின் முதல்வர் நாகராஜன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கேஎஸ்ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் ஜே கே நர்சிங் கல்லூரி இணைந்து சமூக நோக்கத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து வருகின்றதாகவும், இதில் மாணவர்களின் பங்கு இன்றியமையாத ஒன்றாக அமையும் வகையில் சிறப்புமிக்க பல்வேறு நிகழ்ச்சிகளான கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள், பயன்பாடு சார்ந்த நிகழ்ச்சிகள், அறிவியல் கண்காட்சி நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவைகளை நடத்தி வருகின்றதாகவும், அதன் ஒரு பகுதியாக மாவட்ட அளவில் நடனப் போட்டிகளை நடத்தியதாகவும், இதில் பல்வேறு மாணவர்கள் தங்களது திறன்களை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்காக முத்தமிழ் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அமைப்பினருடன் இணைந்து இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றதாக தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் முத்தமிழ் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனர் அபிநயகுமார், கேஎஸ்ஜி கல்லூரியின் முனைவர் ராஜா, பேராசிரியர்கள் பிரசிதன், சுகேந்திரன், நாகராஜன் மற்றும் விழா ஏற்பாட்டாளர்கள் நாகராஜ், சங்கர், ஹேமலதா ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.